இந்த மாதிரி ஒரு ஜவ்வரிசியும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு பரோட்டா செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க பத்து வச்சிங்கன்னா கூட சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்து நல்லா வந்து ஃபேனில் வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறமா நல்லா மிக்சியில் போட்டு ஜ நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மாவை எடுத்து வச்சுக்கோங்க, ஜவ்வரிசி மாவை. அதுக்கப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அது தோலை சீவிட்டு தோலை உரிச்சிட்டு நல்லா பொடியாக சீ மாங்காய் தோலத்தில் சீவிக்கோங்க, துருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டீஸ்பூனில் பெப்பர் பொடி, அது ம மிளகுத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலந்துக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் சும்மா ஒரு டீஸ்பூன் அப்படி தெளிச்சுக்கோங்க தண்ணியை, அதுவே சரியாக போயிடும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பக்கம். இதை செஞ்சு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே சுட்டுடுங்க. அப்புறமானா இறுகி ரொம்ப கெட்டியாகிடும் ஜவ்வரிசி. இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு பெரிய எலுமிச்சை பழ சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஆறு வந்தது ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ரெண்டு உருளைக்கிழங்குக்கு. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சோம் இல்லையா அந்த ஜவ்வரிசி மாவை, அதிலே வந்து தொட்டு நல்லா நாலா பக்கம் தொட்டு அந்த மாவே தொட்டு தேய்ச்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு நடுவில் நல்லா கொஞ்சம் அழகாக வர்றதுக்கோசரம் ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு நான் அப்படியே இது பண்ணி எடுத்துக்கிறேன். ரவுண்டாக ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவே நம்ம சப்பாத்தி மாவு தேய் பூரிக்கெலாம் தேய்க்கும் இல்லையா, அதே மாதிரி தான். ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் குண்டாகவும் இல்லாமல் மீடியமாக தேய்ச்சிக்கோங்க. சூடாக இருக்கிற ஒரு தவாவில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சிம்லையோ இல்லை ஹை ஹை ஃப்ளேமில் வச்சு வச்சு திருப்பி போட்டிங்கன்னா நல்லா அப்படியே உப்பி வரும். லாஸ்ட்டில் மட்டும் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா கொஞ்சம் பட்டர் வச்சு கொடுக்கலாம். பெரியவங்க சாப்பிட்றதுனா அப்படியே சாப்பிட்லாம். சுகர்காரி எல்லாருமே சாப்பிட்லாம். இது சுக்கா ரொட்டியாக சுட்டு கூட சாப்பிட்டா தான் இருக்கும். சுட்டு முடிச்சுட்டு கூட நான் மேலே கொஞ்சமாக பட்டர் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால அப்படியே வச்சு எடுத்துக்கிறேன். இல்லை மொத்தமாக சுட்டுட்டு கூட நம்ம கடைசி வச்சுக்கலாம். அப்படியே உப்பி வரும் பூரி மாதிரி மேலே. பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டுடலாம். இது இந்த ஆலு பரோட்டா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் தக்காளி குருமா கூட சர்வ் பண்ணுறேன் இன்றைக்கி. இது வந்து நான் முருங்கைக்காய் பாயா போட்டிருக்கேன் வீடியோ, அது கூட இந்த சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாம் அவ்வளோதான் சுட்டு ஆயிடுச்சு. மறக்காமல் அந்த வீடியோவும் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள் பொறுமையாக. அது கூட ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக வந்தது. எல்லாம் சுட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், நான் அமுத்தி காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்குன்னு. மொத்தமே சுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், புட்டு காமிக்கிறேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.